Ramanavami அன்னைக்கு என்ன ஸ்பெஷல், அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ராமர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஏகபத்தினி விரதம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே எனக்கு நிறையா கிடைக்குதுனாலும் சரி, இல்லை கிடைச்சது என்கிட்ட இல்லை நாங்கள் எடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். இது ரெண்டும் ராமருக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை படைச்சிட்டு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. மனசார என்ன ப்ரே பண்ண போகிறீங்க? உங்கள் வாழ்க்கைக்கு எனக்கு கோடி ரூபாய் வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும் ப்ரே பண்ண போகிறீங்க. அது வேண்டாங்க, அதெல்லாம் ப்ரே பண்ண இப்படின்ற மனதார நீங்கள் அவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ராமநவமி அன்னைக்கு அதை ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பயுமே இந்த மனநிலையில் இருந்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும், சூப்பராக மாறிடும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல். இது என்னங்க புதுசாக இருக்குது, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்றீங்களா? ராமரை பற்றி தாங்க பேச போகிறோம். ஆமாங்க, வர 6ஆம் தேதி அன்றைக்கி ராமநவமி. ராமநவமி அன்றைக்கி என்ன ஸ்பெஷல், அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ராமர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஏகபத்தினி விரதம்னு தெரியும், சரிங்களா? அவர் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் அதுவும் நவமி திதி அன்றைக்கி பிறந்திருக்காரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக வந்து திதிகள் பார்க்கும்போது அஷ்டமி திதியும் நவமி திதியும் நம்ம எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் பிறந்தவர், சரிங்களா? கோகுல அஷ்டமி. நவமி அன்னைக்கு ராமர் பிறந்தது. ராமர் வந்து ஒரு முழு மனித நிலையில் பிறந்திருக்காரு, ஏழாவது பிறவி. அதாவது அந்த தச அவதாரம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அவதாரத்தில் ஏழாவது அவதாரம் வந்து அவருக்கு ராமர் மனிதராக பிறக்கிறார், சரிங்களா? இதில் வந்து நிறைய சூட்சம விஷயங்கள் இருக்குது. அது ஏன் ஏழாவதாக ஒரு மனித நிலையில் பிறக்கிறாரு? அதுக்கு முன்னாடி இருந்த நிலைகள்லாம் கூட இறை நிலையில் இருந்திருக்காரு. ஆனால் இந்த பிறவி ஏன் 7க்கு அப்புறம் 8 9 10 ஏன் இந்த மாதிரி மாறுச்சுன்னு எக்கச்சக்கமான சூட்சம விஷயங்கள் கொண்டதுதான் ராமாயணம். அதுவும் ராமர் பற்றின விஷயங்கள், அந்த தச அவதாரத்தோட கதை விஷயங்கள். அதை பற்றி நம்ம அப்புறமா வேறு என்ன இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இப்போ ராமநவமியை பற்றி பார்க்கலாம். முக்கியமாக ராமநவமிங்கிறது பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரமும் திதி பாருங்கள், அந்த நவமி திதியும் சேர்ந்து வரக்கூடியதுதான். இந்த தடவை 5ஆம் தேதி ஈவினிங்கே புனர்பூசம் ஸ்டார்ட் ஆனாலும் 6ஆம் தேதி அன்றைக்கி தான் நவமி திதி வருது. ஸோ அப்போ 6ஆம் தேதி அன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ணணும். நம்ம என்ன செலிப்ரேட் பண்ணணும்? ராமரோட கேரக்டர் என்ன தெரியுங்களா? முழு ஞான நிலையில் வாழ்க்கையை வாழ்ந்தவர் ராமர். அது எப்படிங்க முழு ஞான நிலை? ராமர் வந்து கம்பர் அவர் வந்து வர்ணிக்கும் போது அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்டுப்பா ராமா, நம்ம நார்மல் கான்வர்சேஷன் வச்சுப்போம். ராமா, நீ வந்து நாளைக்கு அரசாட்சி வந்து உனக்கு தான்ப்பா, நீ வந்து அரசராக போகிற, இளவரசனாக இருந்தால் நீ அரசனாக போகிற அப்படின்னே அவரோட ஃபேஸ் வந்து ஒரு அழகாக சொல்லுவார், ஒரு வர்ணிப்பார். கம்பர் வந்து ஒரு மலர்ந்த தாமரை போல் இருந்ததை வர்ணிப்பார்.
ஒரு மலர்ந்த மலர் போல் இருந்தால் வர்ணிப்பார். அடுத்த நாள் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, ராமா நீ காட்டுக்கு போக போகிற, உனக்கு ராம இது அரசாட்சி கிடையாது. அவரோட முகம் அதுலேயும் மாறல. ஓகே, அரசராக போகிற சரி, அரசர் இல்லை நீ வந்து காட்டுக்கு போக அதுக்கும் சரி. முகத்தில் எந்த ஒரு வாட்டமோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முழு ஞான நிலையில் வாழ்ந்தவர், வாழ்ந்து காட்டியவர் தான் ராமர். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே எனக்கு நிறையா கிடைக்குதுனாலும் சரி, இல்லை கிடைச்சது என்கிட்ட இல்லை நாங்கள் எடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடியவர். அக்செப்ட் ஆஸ் it is, ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடியது அவர் தான். ப்ரெசண்ட்டில் வாழ்ந்திருக்காரு. அவர் வாழ்க்கை ப்ரெசண்ட்டாக இருந்திருக்கு, ப்ளசண்ட்டாக இருந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு இறைவனாகவே இருக்கிறார் ராமர். சரிங்களா? எந்த இடத்துலையுமே அதாவது எந்த இடத்துலையும் போர் போகும்போதும் சரி, இவர் கூட அவர் பேர் என்னது, ராவணன் கூட சண்டை போடும்போதும் சரி, இல்லை எந்த ஒரு உதவி கேட்கும்போது மற்றவங்க என்ன உதவி செய்யும் போது எல்லார் இடத்துலையுமே வந்து ஒரு என்ன அந்த ஞான நிலையிலே இருந்திருக்காரு. சண்டையில் கூட பாருங்கள், அந்த ராவணன்ற ஒரு கேரக்டர் அங்கே இருக்கார் பாருங்கள், அவர்கிட்ட ஆயுதங்கள் எல்லாமே இழந்துட்டார், எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கூட அவர் திரும்ப சண்டை போடல, ராமர் சண்டை போடல. அங்கே என்ன சொல்கிறாரு, இன்று போய் நாளை வா, நாளைக்கு வரும்போது உன்னோட ஃபைட்டிங் அந்த தேவையான ஆயுதங்களும் எடுத்துகிட்டு வா, அப்போ நம்ம சண்டை போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சா எதிரி வந்து எப்போ பலம் இழந்திருக்காரோ அப்புறம் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஆனால் அவர் அப்போ கூட பண்ணலையே, வா ரெண்டு பேரும் ஈக்குவலான பவர் வச்சுப்போம், அப்போ சண்டை போடுவோம், அப்போ யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். அந்த மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை பாருங்கள். அப்போ ராமரை குமுறுறவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கணும்? ஒரு ஞான மனநிலை இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் ஆஸ் it is. வாழ்க்கையே இவ்வளோ தானேங்க. அதை தான் அவர் வாழ்ந்து காமிச்சிருக்காரு. ராமரை குமுறுறவங்க இப்படி தான் இருக்கணும், அக்செப்ட் ஆஸ் it is நிலையில தான் இருக்கணும் எப்பயுமே. அதே மாதிரி எதிரி எப்போ நம்ம எதிரி வந்து பலம் இழந்திருக்காரோ, வாப்பா நானும் இன்னும் ஈக்குவல் பலத்தோடு இருக்கும்போது மோதிக்கலாம் வா, because I know நான் ராம பக்தர், அதனால் நான் ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? ராம பக்தர் யார்? ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? நானும் ராம பக்தர். அப்போ நம்ம ராமரை கும்பிடுறோம் அப்படின்னாலே எப்படிப்பட்ட எதிரில் எதிரியாக இருந்தாலும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் சண்டை போடணும். சண்டை போடணும்னாலும் ஈக்குவலாக இருந்தால் சண்டை போடணும். கீழே இருங்கிட்ட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. அப்போ அதுதான் ஞான நிலை, முழு ஞான நிலையில் வாழணும். அக்செப்ட் ஆஸ் it இந்த நிலையில் வாழ்கிறதுக்காக தான் அவர் வாழ்ந்து காமிச்சிருக்கார் நமக்கு. ஸோ ராம நவமி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பானகம் செய்யுங்க. பானகம்ங்கிறது ஏலக்காய், சுக்கு, வெல்லம். வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிருங்க. தண்ணியில் கரைச்சி போகிற வெல்லம்லாம் கொஞ்சம் இந்த கல்லாம் இருக்கா, அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சுக்கு ஏலக்காவை தட்டி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கூட குடிக்கலாம், அப்படியே கூட குடிங்க. இது பானகம் அண்டு நீர்மோர். இது ரெண்டும் ராமருக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை படைச்சிட்டு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. மனசார என்ன ப்ரே பண்ண போகிறீங்க? உங்கள் வாழ்க்கைக்கு எனக்கு கோடி ரூபாய் வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும் ப்ரே பண்ண போகிறீங்க. அது வேண்டாங்க, அதெல்லாம் ப்ரே பண்ண வேணாம். உங்கள் தன்மையில் என்னோடய வாழ்க்கையை நானும் வாழணும். நீங்கள் எப்பயுமே ஒரு ஞான நிலையில் வாழ்ந்திருக்கீங்க, நானும் அதே ஞான நிலையில் வாழணும். என்ன நடக்குதுன்றதை முழுமையாக நான் புரிஞ்சிக்கணும். நான் அடுத்தது என்ன செய்யணுன்றது எனக்கு தெளிவாக தெரியணும்.
இப்படின்ற மனதார நீங்கள் அவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ராமநவமி அன்னைக்கு அதை ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பயுமே இந்த மனநிலையில் இருந்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும், சூப்பராக மாறிடும், உங்கள் தன்மையை மாறிடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து வரவங்க கூட கேட்பாங்க, என்னப்பா இன்னும் ஏதோ மாற்றம் இருக்குன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் சூப்பராக மாறிடுவீங்க. இது உங்கள் வார்த்தைகளில் மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, உங்கள் முகத்திலேயே அந்த மாற்றம் ஏற்பட்டு விடும். நீங்களும் ஒரு அமைதியான மனநிலையில் இருப்பீங்க, உங்கள் ஃபேஸ்லேயே அந்த ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அழகாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தாங்க சொல்கிறது, எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க. ஒரு பொறுமை, ஒரு நிதானம் உங்கள் முகத்தில் தெரியும். ஒரு ஒரு அது அது அப்படிதாங்க, அது சொல்ல முடியல, அந்த வார்த்தைகளை சொல்ல முடியல, அப்படி இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த ராமநவமியை பயன்படுத்தி இந்த ராமநவமியிலிருந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஞான நிலையில் வாழலாம். எப்பயுமே நிச்சயமாக சூப்பராக வாழ ஆரம்பிச்சிடலாம். அஷ்டமி நவமி எல்லா நாளும் நல்ல நாள் தான். அஷ்டமி நவமி அன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு தான தர்மம் செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பக்தியில் நிறைய ஈடுபடுங்க, தியானம் செய்யுங்க, ஜீவசமாதி போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிக்கும். இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அஷ்டமி நவமி அன்னைக்கு தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இறைநிலையோடு கனெக்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மனநிலையோடு இந்த ராமநவமியை செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி நம்ம ராமர்கிட்ட ப்ரே பண்ணிப்போம். வாழ்க்கை நிச்சயமாக சூப்பராக மாறும், ஞான நிலை அடைவோம். வாழ்க வளமுடன்.